கும்பகோணத்தில் பேருந்து நிலையத்தில் 15 புதிய பேருந்துகள், 8 புதிய கூண்டு கட்டமைக்கப்பட்ட பேருந்துகளின் இயக்கங்களை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கும்பகோணத்தில் தஞ்சை மாவட்டத்தில் 10 பணிமனைகளுக்கு புதிய மற்றும் கூண்டு புனரமைக்கப்பட்ட 88 பேர்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதுநாள் வரை 54 பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் 23 புதிய பேருந்துகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் அரசு தலைமை கொறடா கோவி செழியன், சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் TKG Neelamegam, மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், கோட்டாட்சியர் பூர்ணிமா, மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன், மாநகராட்சி மேயர்கள் சரவணன், தஞ்சை சன் ராமநாதன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உஷா புண்ணியமூர்த்தி, மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துசெல்வம், ஒன்றிய செயலாளர் கணேசன், சுதாகர், போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் மகேந்திரகுமார், தொமுச தலைவர் பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கும்பகோணத்தில் தினமும் நவக்கிரக கோவில்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவது போல் முருகன் கோவில்களுக்கும் சிறப்பு பேருந்துகள் இயக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். அவர்களது கோரிக்கைகளை ஏற்று அடுத்த மாதம் தொடக்கத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அதேபோல் 500 மின்சார பேருந்துகள் வாங்குவதற்கு ஒப்பந்தம் கோரப்பட உள்ளது. மேலும் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு 200 புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதில் முதல் 30 விரைவு பேருந்துகளின் இயக்கம் அடுத்த வாரத்தில் தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. போக்குவரத்து துறை கடந்த 10 ஆண்டுகளில் சீர்குலைந்து இருக்கிறது. திமுக ஆட்சியில் தற்போது மீண்டும் போக்குவரத்து துறை மறுமலர்ச்சியுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கொண்டு வந்த போக்குவரத்து தொழிலாளர்களின் சம்பள விகிதத்தை அதிமுக ஆட்சியில் சீர்குலைத்து விட்டனர். அதனை மீண்டும் வழங்க வேண்டும் என தொழிலாளர்களின் கோரிக்கையை ஏற்று மாதம் 40 கோடி ரூபாய் கூடுதலாக செலவானாலும் பரவாயில்லை, அதனை தொழிலாளர்களுக்கு வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன்படி 5% சம்பளம் உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் உடனான ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை விரைவில் தொடங்கப்படும். அதற்கான குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.